தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லாமல் தென்னிந்திய திரைத்துறையில் நடிகை சமந்தாவுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு. நானி படம் மூலமாக அறிமுகமான இவர் பல முன்னணி கதாநாயகர்களோட நடிச்சிருக்காங்க. சமந்தாவுக்குன்னு பல ரசிகர்கள் இருந்தாலும் சீனிவாச ராவ்னு ஒருத்தர் சமந்தாவின் தீவிர ரசிகராக இருந்திருக்காரு. அந்த ரசிகர் சமந்தாவை சந்திக்க பல வருஷமா ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு சந்திக்க வாய்ப்பு கிடைக்கல. அந்த ரசிகர் ஒரு நாள் வயிறு வலின்னு மருத்துவமனைக்கு போயிருக்காரு. உடல் பரிசோதனையின் முடிவில் இரைப்பை கேன்சர்னு தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் சமந்தாவிற்கு சொல்லப்பட அவர் துடித்து போயுள்ளார். உடனடியாக ஹைதராபாத்தில் உள்ள அவரது PRO மூலமாக அவரை சந்திக்க ஏற்பாடு செய்துள்ளார். சீனிவாசராவ் குடும்பத்தோடு சமந்தாவை சந்திக்க கிளம்பியிருக்காரு. அந்த ரசிகரை பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் ரூம்ல தங்க வச்சிருக்காங்க. சில மணி நேரங்களுக்கு அப்புறம் சமந்தா வந்திருக்காங்க. அவரை பார்த்து கண் கலங்கி போயிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல கேக் வந்திருக்கு. அவர் முன்பு கேக் வெட்டி சீனிவாச ராவுக்கு ஊட்டி விட்டிருக்காங்க சமந்தா. அடுத்த நாள் ஷூட்டிங்க்கு அவரை கூப்பிட்டு போயிருக்காங்க. மூணாவது நாள் அவரை வழி அனுப்பி வச்சிருக்காங்க சமந்தா. அடுத்த 6 மாசத்துல சீனிவாச ராவ் இறந்து போயிருக்காரு. தகவல் அறிந்த சமந்தா கேரவன் வேன்குள்ள போயிட்டு இருக்காங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வெளியே வந்திருக்காங்க. அந்த படம் முடிஞ்சதும் தனது ரசிகர் நினைவாக கேன்சர் நோயாளிகளுக்கு உதவ தனது தலைமுடியை கொடுத்து விட்டிருக்கிறார் சமந்தா.